ஹலோ எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். Tamil letters part seven, Tamil எழுத்துக்கள் பாகம் ஏழு. இதில் ஏ வரிசை பார்க்க போகிறோம். இந்த ஏ வரிசைனா பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் ஏங்கிற உயிரெழுத்தோடு சேரும்போது வருகிற ஓசை தான். இந்த ஒலி வந்து ஏன்னு சொல்கிறப்போ எப்படி இருக்கும்னா குறிலாக இருக்குது. அப்போ இந்த ஓசையும் குறிலாக தான் இருக்கும். இதில் ஒவ்வொரு மெய்யெழுத்தும் அந்த ஏங்கிற எழுத்தோட சேர்த்து சொல்லும்போது இந்த எழுத்துக்களுடைய சப்தம் வரும். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, பே, லே, லே, ரே, நே. இப்போ இந்த சத்தம் இப்படி உருவாகுது. இதை எப்படி எழுதணும்னா மெய்யெழுத்தில் உள்ள புள்ளியை எடுத்துடணும். அந்த மெய்யெழுத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு ஒத்து கொம்புன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த சிம்பிளை போட்டோன்னா இதோட எழுத்துக்கள் உருவாகும். நீங்கள் ஏங்கிற சத்தம் வந்தாலே இந்த சிம்பிள் போடணும். மெய்யெழுத்தில் உள்ள புள்ளியை எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி இந்த சிம்பிளை போட்டிங்கன்னா இந்த எழுத்துக்கள் உருவாயிரும். இதோட சத்தம் வந்து அந்த எழுத்துக்களை சேர்த்து சொல்லும்போதே உருவாகும். அது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டையும் சொல்லும்போது சேர்த்து சொல்லணும். இப்போ இக்கூட்டல் ஏன்னா கே, இங் கூட்டல் ஏ ஞே, இச் கூட்டல் ஏ சே. அடுத்து இன்ச் கூட்டல் ஏ ஞே, இட் கூட்டல் ஏ டே, இன் கூட்டல் ஏ நே, இத் கூட்டல் ஏ தே, இன் கூட்டல் ஏ நே, இப் கூட்டல் ஏ பே, இம் கூட்டல் ஏ மே, ஈ கூட்டல் ஏ ஏ, இர் கூட்டல் ஏ ரே, இல் கூட்டல் ஏ லே, இவ் கூட்டல் ஏ வே, இல் கூட்டல் ஏ லே, இல் கூட்டல் ஏ லே, இர் கூட்டல் ஏ ரே, இன் கூட்டல் ஏ நே. Thank you. நன்றி.